அதாவது பாலைவனத்தில் விவசாயம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா விவசாயம் நடக்கும். இங்கே என்னெல்லாம் போட்டிருக்காங்கன்னா மாங்காய் போட்டிருக்காங்க. அப்புறம் அது வந்து அத்தி, சின்னதாக தெரியுதுல்ல அது அத்தி. அப்புறம் அது வந்து இலந்த பழம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டிருக்காங்க. கொத்தமல்லி, மல்லி இலை. இது வந்து ஏதோ கடுகுன்னு நினைக்கிறேன், கடுகு மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் காய்ச்சி கிட பாருங்க, காட்டுறேன். இதுதான் அத்திப்பழம், அத்தி மரம். அப்புறம் இது வந்து கத்திரிக்காய், அதுவும் அத்தி மரம். இது என்னன்னு தெரியல, இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட். இது பீட்ரூட். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள பீட்ரூட் இருக்குது பாருங்க, பீட்ரூட். அப்புறம் அன்னைக்கு கேரட்டு கொடுத்தாங்க. இது கத்திரிக்காய், அது மிளகு, மிளகா காய்ச்சிருக்கு பாருங்க, மிளகு. அதாவது கொடை மிளகுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த இனம். பட் இங்கே சின்னதான், இங்கே இருக்க வாட்டர் சால்ட் வாட்டர் சரியாக வரல, ஈல்டு சரியாக வரல. இது வந்து ஆனியன். அப்புறம் கத்திரிக்காய் அங்கே காய்ச்சி நிற்கு. இதெல்லாம் இலந்த மரம். இந்த இலந்த மரம் எல்லாம் ஆக்சுவலாக தேனுக்காக வைப்பாங்க, தேனீச்சி வந்து இது பண்ணும். கத்திரிக்காய் பாருங்கள் எப்படி நிற்குன்னு பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸில் நிற்குன்னு பாருங்கள். நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி இருக்குமான்னு தெரியல. இது ஹைப்ரிட். ஆக்சுவலாக இங்கே உள்ள மண்ணுக்கு ஏற்ற மாதிரி இந்த சீட்ஸ் வந்து ஹைப்ரிட் பண்ணுவாங்க. அப்புறம் அங்கே உள்ள ஆட்டு பண்ணை இருக்குது, கோழி பண்ணை இருக்குது, செமையாக இருக்குது. அப்புறம் இதெல்லாம் ஆட்டுக்குள்ள புல். ஸோ இந்த மரம் தான் இங்கே நிறைய நடுவாங்க. ஏன்னா அதாவது இது கருவேல மரம், சீம கருவேலம் இல்லை, இது கருவேல மரம். இந்த மாதிரி தான் நிறைய இது பண்ணுவாங்க. இங்கே இப்போ சால்ட் வாட்டர் இருக்கனால இங்கே நிறைய ஈல்டு இன்னும் போடலை, பட் ஃப்யூச்சரில் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். நமக்கு இங்கே என்ன ஒர்க்குனா, இங்கே நம்ம வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோம். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே வரும்போது அன்னைக்கு கேரட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா நமக்கும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபார்மில் வேலை பார்க்குறது ப்ளஸ் இதுதான்.